கந்தர் அனுபூதி முப்பத்தொன்னுலேருந்து நாற்பது. முருகா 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 பால்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையோடலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடவர் குலபிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகனே. சிந்தா குலையில்லொடு சில்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணுமுடம்பை விடாவினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாள் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரமெனும் பதமேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவாய் அறிவாய் அடியோடு மகந்தயையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதால கிராதல குறிக்கிறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே. மாயேல் சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே.
வினையோடு விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவித் துறையோடு பசும் தினையோ டிதனோடு திரிந்தவனே. முருகா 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 முருகா.